Welcome to the channel. இன்றைக்கி எங்களுக்கு வந்து நியூவாக வந்திருக்க கலெக்ஷன்ஸ் இது. இன்றைக்கி வீடியோவாக எடுக்கிறோம் நாங்கள். இது வந்து நெக் செட்ஸும் பேங்கிள்ஸும் இன்றைக்கி காட்ட போகிறோம். இன்னும் பின்னாடி நிறைய வரும் கலெக்ஷன்ஸு. முதல்ல வந்து நம்ம பேங்கிள்ஸ் பார்த்துடலாம். இது பேங்கிள்ஸ் வந்து இது வந்து ஐம்பொன் பேங்கிள். இது சூப்பரான பேங்கிள். இது வந்து 350 ப்ளஸ் ஷிப்பிங்கு. சிஓடி கிடையாது, ஆன்லைன் மட்டும்தான். வாட்ஸ்அப் நம்பர் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்போம். அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி என்கொயரி பண்ணி வாங்கிக்கலாம். இது சூப்பரான பேங்கிள், அருமையாக. அடுத்து வந்து இதுவும் வந்து ஐம்பொன் பேங்கிள். நல்லா ஃப்ரீயாக யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக. இது நல்லா தெரியுதுங்களா? சூப்பரான பேங்கிள். இது வந்து ஒரு பக்கம் மட்டும் பால் வச்சுருக்காங்க. இது ஸ்ப்ரிங் டைப் மாதிரி வரும். இந்த இடத்துல வந்து சேர்ந்து வரும், பேக் சைடு மட்டும் சேர்ந்து வரும். இது வந்து இந்த பக்கம் வந்து ஒரே ஒரு பால் வச்சு இந்த பிரேஸ்லெட் மாதிரி இருக்கும். பட் பேங்கில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் காட்டுறது எல்லாம் வந்து 26 சைஸு, அதுதான் காமன் சைஸு, 26 சைஸு. இதுக்கப்புறம் வேணுன்றவங்க நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுப்போம். இது வந்து 26 சைஸு. இதோட ப்ரைஸ் வந்து 550 ப்ளஸ் ஷிப்பிங், 550 plus shipping. அடுத்து இந்த பேங்கிள், இதுவும் ஒரு ஐம்பொன் பேங்கிள் தான். சூப்பராக இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறோமோ சேஃபாக அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். லாங் லைஃப் வரும். சூப்பராக இருக்கும் இந்த பேங்கிள். இதுவும் பார்த்துக்கோங்க. இதுவும் வந்து 300 ப்ளஸ் ஷிப்பிங். ஆன்லைன் மட்டும்தான், சிஓடி கிடையாது. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி அவைலபிள் கேட்டுட்டு புக் பண்ணிக்கலாம். இது வந்து 300 ப்ளஸ் ஷிப்பிங். இது ஒரு சூப்பரான பேங்கிள். இன்றைக்கி வந்திருக்கிறது எல்லாமே ரொம்ப சூப்பரான பேங்கிள்ஸு. அவ்வளோ அழகாக இருக்கும். அது போட்டாக்கா நைட்டு பார்ட்டி வேர்ஸ்க்கெலாம் போட்டால் சூப்பராக இருக்கும் அந்த பேங்கிள். அருமையான பேங்கிள். இது வந்து 450 ப்ளஸ் ஷிப்பிங், 450 plus shipping. ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும் பேங்கிள்.
இதுக்கு வந்து டைமண்ட் டிசைன் இது பண்ணியிருக்காங்க. 450 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 50 ருபீஸ் சென்னைக்குள்ளே. இது வந்து வாங்கணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நம்பருக்கு என்கொயரி பண்ணிவிட்டு அவைலபிள் செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. அதுக்கப்புறம் இந்த பேங்கிள் இதுவும் வந்து இது வந்து அந்த கோல்டில் வர டிசைனே இது. பாருங்கள், உள்ளெல்லாம் நல்லா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும் பேங்கிள். இது வந்து அந்த சில்வர் இதுவும் கோல்டு இதுவும் அந்த டிசைன் இது. இதுவும் நல்லா சூப்பரான பேங்கிள். இது வந்து இன்றைக்கி வீடியோ லென்த்தாக போகக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு சர்டன் ஐட்டம்ஸ் மட்டும் காட்டுறோம். இது வந்து 300 ப்ளஸ் ஷிப்பிங். 300 plus shipping. இதெல்லாம் வந்து நல்லா நம்ம சேஃபாக யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நாளைக்கு வரும். நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. இது ஒரு ஐம்பொன் பேங்கிள் தான். இப்போ நான் காட்டுறதான் வந்து ஐம்பொன் ப்ராடக்ட்ஸ் தான். ரொம்ப நல்லாயிருக்கும். யூஸ் பண்ணுறதை பொறுத்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ரிச் லுக்கு கொடுக்கும். நல்லா சூப்பரான பேங்கிள். இது 350 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க என்கொயரி பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து சொல்லவே வேணாம், ரொம்ப அருமையான ஒரு இது நியூ கலெக்ஷனு. சப்ஸ்கிரைபர்ஸு கேட்ட தொட்டு நாங்கள் வந்து வர வச்சுருக்கோம். இது அருமையான ஒரு நெக் செட்டு. இது நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இது வந்து 550 ப்ளஸ் ஷிப்பிங். 550 plus shipping. இது ரொம்ப நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். நீங்கள் எந்த ஃபங்க்ஷனுக்கு வேணாலும் போட்டு போகலாம். இதை அப்படியே இது பண்ணிவிட்டு போட்டுன்னு போயிட்டு வந்து ஒரு காட்டன் துணியில் தொடச்சிட்டு அப்படியே வச்சிட்டிங்கன்னா அப்படியே இருக்கும். இதெல்லாம் கோல்டு விற்கிற விலைக்கு தைரியமாக போட்டுட்டு போகலாம். சூப்பராக இருக்கும். இது வந்து 550 ப்ளஸ் ஷிப்பிங். இது வந்து இதெல்லாம் வந்து சீக்கிரம் வாங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அழகான ஒரு நெக் செட்டு இது. இதை நீங்கள் பார்த்துட்டு என்கொயரி பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் இதுதான், சிஓடி கிடையாது. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது சூப்பராக. இது வந்து உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். இது இது யானை போட்டு வந்திருக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது வந்து அதை விட சூப்பரான நெக் செட் இது. அதை விட சூப்பரான நெக் செட் இது. எல்லாமே இப்போ நான் காட்டுறது எல்லாமே ஐம்பொன் தான். இது வந்து 750, 750 plus shipping, 750 plus shipping. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு இது. எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் இது மேட்ச் ஆகும். சாரீஸ் ஒரு பட்டு சாரீ கட்டிட்டு நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா அவ்வளோ அருமையாக அழகாக இருக்கும். இந்த நெக் செட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா நான் க்ளோஸ்அப்லேயே காட்டுறேன் இந்த டிசைன்ஸை. நல்லா சூப்பராக இருக்கும். பயங்கர ஷைனிங்கு, பயங்கர ஷைனிங்காக இருக்குது. இன்னும் நீங்கள் நான் காட்டுறதை விட கையில் வாங்கி பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஷைனிங்காக கோல்டே தோற்று போயிடும், அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. இது வந்து 750 ப்ளஸ் ஷிப்பிங். இதை வந்து நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி வாங்கிக்கோங்க. இது வந்து இதுதான் லாஸ்ட் பீஸு. இது வந்து நான் வந்து கிவ் அவேவாக கொடுக்கலான் இருக்கேன். சூப்பரான இது வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஜிமிக்கி எந்த இது ஆன்டி இதோட வருது, ஆன்டி இது பாலிஷு ரொம்ப நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. நல்ல லாங் லாஸ்டிங் வர நல்லா சூப்பராக இருக்குது. இதுதான் வந்து இன்றைய வீடியோவோட கிவ் அவே. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா 50 லைக்ஸ் வர மாதிரி பண்ணணும். ஒரு நல்ல கமெண்ட்டு கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். இது லைக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இது பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து இதை கிஃப்டாக அனுப்பிச்சிடுவோம். 50 லைக்ஸு தாண்டினோடனே நாங்கள் கிஃப்டாக அனௌன்ஸ் பண்ணுவோம் இதை. இதுதான் வந்து இன்றைய வீடியோவோட கிஃப்ட்டு. இன்றைய ப்ராடக்ட்ஸு அவ்வளோதான். இன்னும் நிறைய வர வேண்டியது இருக்குது. நீங்கள் வந்து ஆதரவு கொடுத்தீங்கன்னா இன்னும் நிறைய நாங்கள் வாங்கி இதை காட்டுவோம். Thanks for வாட்சிங்.